துளாராசி அன்பர்கள் இந்த வாரத்துல கவனமாக இருந்தீங்கன்னா, திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல பலனை அடையலாம். நிறைய பெரிய பலன்களை கூட அடைய முடியும். கரெக்டாக சொன்னா ஒரு கயிறு மேலே நடக்கிற மாதிரி நீங்க நடந்துட்டீங்கன்னா பெரிய பாராட்டு தான், அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்றது அர்த்தம். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுல பாதாளத்துல விழுற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கிரகநிலை வந்து ராசியிலேயே தொடர்பு கொண்டு இருக்கிறது. ராசியில முதல்ல செவ்வாய் இருந்தார், அப்புறம் புதன் வந்தார், இப்போ வந்து சூரியனும் ராசிக்குள்ளே இருக்கார். அப்போ இந்த சூரியனை வந்து பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுவோம், செவ்வாயை மாரகாதிபதினு சொல்லுவோம். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ராசியில இருக்கும்போது புதன் பாக்யாதிபதி இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தின் கடைசியில அவர் வந்து ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு போயிட போறார் இந்த வாரத்தின் கடைசியில. அப்போ யார் உங்களுக்கு நன்மையை செய்கிறாரோ அவர் உங்களிடத்திலிருந்து விலகப் போகிறார். யார் வந்து உங்களுக்கு கஷ்டம் தருவதற்கான கிரகமோ அவங்க வந்து ஸ்திரமாக இங்க இருக்க போறாங்க. இதே போல நீங்க உங்க கூட யாரெல்லாம் வந்து கான்டாக்ட் கான்டாக்ட்ல இருக்காங்களோ, யாரெல்லாம் கனெக்ட் ஆகுறாங்களோ அதுல பாருங்க, இவங்களால நமக்கு ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அப்படியே நீங்க ஒதுங்கிடணும். ஒதுக்க முடியலன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு நீங்க சேஃப் சைடா இருந்துடுறது நல்லது. குடும்பத்துல, அதே போல பழகக்கூடிய நண்பர்கள், கூட வேலை பார்க்குறவங்க, பார்ட்னர்ஸு அப்படின்ற விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன வயதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். துளாராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெற்றோர் திருமணத்திற்கு இப்ப பார்த்தாலும் கூட சட்டுன்னு ஏதோ ஒரு விஷயத்த இப்படிப்பட்ட ஒரு கம்பெனில இவ்வளவு பெரிய உத்தியோகத்துல இருக்கான் அப்படின்றத மட்டும் நீங்க பார்த்துடக்கூடாது. மற்ற விஷயங்கள்லாம் பாருங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப அதிகமா சிந்திக்கும் போது அதற்காகவே நிறைய பார்த்துட்டே இருக்கோம், நாள் கணக்கு மாச கணக்கு பார்த்துட்டே இருக்கோம்னா அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருவோம் நம்மளையே அறியாம. அது வந்து அந்த ஹியூமன் சைக்காலஜின்னு சொல்லுவாங்க. அது போல பிள்ளைகளுக்கு திருமணம் பார்த்தாலும் கூட எச்சரிக்கையா கவனமா நிதானமா டைம் எடுத்துட்டு பாருங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமா இருக்கும்போது இந்த வாரத்துல பெரிய சாதனைகளை கூட செய்ய முடியும். ஏன்னா சாதனைகள் செய்யக்கூடிய சக்தியை சூரியனும் செவ்வாயும் தருவாங்க, அதற்கான தைரியத்தை தருவாங்க, அதற்கான நம்பிக்கையை தருவாங்க. அப்போ நீங்க திட்டமிட்டு இருக்கணும், கவனமா இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளின் பணிகளையும் சிறப்பாக செய்து நல்ல பெயரை எடுக்க முடியும்.